அப்புறம் பார்வைக்கு விண்ணில ஜெபம் பண்ணுகிறவனுக்கெல்லாம் இந்த தரிசனம்லாம் வராது. விதவை வீட்டுக்கு இப்போ கண்ட வீட்டுக்கு போகிறது, கண்ட ஜனங்களிடத்துல பழக்கிறது, கண்ட கண்டன்னு சொல்கிறதுனாக்கா விதவைகளை சிறுமப்படுத்தி சொல்ல பாவ கரை படுக்கிறது இல்லையா? சொந்த வீட்டில் ஜெபம் பண்ணு. அதாவது சொந்த வீடுனா வாடகை வீடு இல்லைன்னு, வாடகை வீட்டில் சொந்த வீடு அப்படி சொல்ல, உங்களுடைய இருப்பிடத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா? அறை கதவை பூட்டி ஜெபிக்கிறீங்களா? அறை கதவை பூட்டி ஜெபிக்கிற வழக்கம் எப்போ வரும்னாக்கா, அந்த ரங்கத்தில் இருக்கிற என்னுடைய என்னுடைய காரியங்கள் எல்லாம் பிதாவானவர் வெளியரங்கமாக பலனை கொடுக்க வேண்டும். கர்த்தரிடத்துல சொல்லுகிறதற்காக. இது வாயை திறந்தாலே தேவையை சொல்லுகிறதுக்கு மட்டும் இல்லை, தேவ ராஜ்யத்துக்கு ஒரு தேவை இருக்கிறது என்னை குறித்து. அது என்ன, அதை அறிந்து கொள்ளுங்க. எதற்காக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க? எதற்காக நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டீங்க? எதற்காக சபையில் இணைக்கப்படுகிறீங்க? எதற்காக எதற்காக என்பதை இந்த மூன்று காரியத்தையாவது கேளுங்க. ஆண்டவரே, கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க, என்னை ஏன் ரட்சித்தீர்? ரட்சித்ததினுடைய பலன் எல்லாம் கேட்கல, நோக்கம் என்ன? The purpose of your salvation கேட்டு பாருங்க. இது பெரிய டாபிக், இது தயவுசெய்து கேட்டு பாருங்க. இதுவரைக்கும் கேட்கலாம், இனிமேல் கேளுங்க. இதெல்லாம் கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயுமே அசைக்கப்பட்டு போக மாட்டாங்க, எங்கேயும் திசை திருப்பப்பட மாட்டாங்க. என்னதான் அப்படி இயேசு கல்யாணம் ஆகாதவர் என்னதான் அவர் போய் மலையில் போய் ஒலிவ மலையில் போய் ஜெபித்து இருப்பார், யோசித்து பாருங்க. ஒரு காலகட்டம் வரும், நீ அமைதியை கடைபிடிக்க வேண்டும். நீ அமைதியாய் கடைபிடிக்க வேண்டும். உள்ளே இருக்கிற உள்ளான மனுஷன் அமைதியாக இருக்க வேண்டும். ஆத்துமா சமாதானத்துக்குள்ளே நடத்த வேண்டும். பல புயல்கள் கொந்தளிக்கும் உன் வாழ்க்கை படவிலே நீ பயணப்படுகிற பொழுது. உன் ஜீவன் உனக்குள் இருக்கிற வர பல புயல்களை நீ சந்திக்க வேண்டியவனாய் இருப்பாய், சந்திக்க வேண்டியவனாய் இருப்பாய். அனைத்தும் உன்னை மேற்கொள்வதற்குத்தான் வருமே தவிர அதை அனைத்தையும் மேற்கொள்ளுவதற்கு தான் விசுவாசம். நம்பப்படும் உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறதா விசுவாசம். அந்த பிரச்சனையை பார்த்து தேவ வார்த்தையினால பேச வேண்டிய சீடர்கள் இயேசுவை அலட்ட ஆரம்பித்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் அதே தான் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்க, சூழ்நிலை பார்த்து பேசுங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. அப்புறம் விட்டு ஓடி போவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். யோவான் பத்து பத்து அதே வசனம் என்ன சொல்லுது? நானும் உனக்கு ஜீவன் அளிக்கவும். அது பரிபூர்ண படம் வந்தேன், அபண்டன்ட் லிவிங். ஜீவனை கொடுத்துட்டு அப்படியே போயிடுறவர் இல்லை தேவன். அதுக்கு முன் பின்னாக நீங்கள் வளமான வாழ்க்கையிலும் வெற்றியாய் நீங்கள் வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தர் உன்னை பூமியிலே வைத்திருக்கிறார். நோயை குணப்படுத்தி பேயை விடுதலை கொடுத்து அதோடு போகிறவர் அல்ல நம் தேவன்.